Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே இந்த புதிய வருஷம் 2025ஆம் வருஷம் முதல் தேதி காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். எல்லாருக்கும் logos full gospel prayer சார்பாக புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் கர்த்தர் கொடுத்த ஒரு பிராமிஸ் வார்த்தையை உங்களுக்கு சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். ஏசாயா புஸ்தகம் 8ஆம் அதிகாரத்தில் 13ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: சேனைகளின் கர்த்தரையே பரிசுத்தம் பண்ணுங்கள், அவரே உங்களுக்கு பயமும் அவரே உங்கள் அச்சமுமாயிருப்பாராக. சேனைகளின் கர்த்தரையே பரிசுத்தம் பண்ணுங்கள், அவரே உங்கள் பயமும் அவரே உங்கள் அச்சமுமாயிருப்பாராக. நீங்கள் பயப்பட வேண்டியது யாருக்கு என்று சொல்லி அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு முந்தின வசனத்தில் இங்கே வாசித்தோம்னால், உலகம் சொல்லுகிறபடி இந்த ஜனங்கள் சொல்லுகிறது எல்லாம் நீங்கள் கட்டுப்பாடு என்று சொல்லாமல் பயப்படாமல் கலங்காமலும் இருங்கள். பயப்படாம கலங்காம ரெண்டு காரியத்தை இங்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த வருஷத்தின் ஒரு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, இந்த உலகத்தில் நடக்கும் எல்லா காரியங்களுக்கும் நீங்க பயப்படாம, நீங்க பார்க்கிற காரியங்களுக்கு பயப்படாம ஆண்டவருடைய வார்த்தைக்கு நீங்கள் பயந்து இருக்க வேண்டும் என்று வசனம் சொல்லுகிறது. பாருங்க, கர்த்தரை குறித்த பயம் வேண்டும். இந்த புதிய வருஷத்திலே ஒரு புதிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்க நினைக்கிறார். உலக பிரகாரமாய் ஜனங்கள் பயப்படுகிற பயம் பாருங்க. இப்பொழுது 2025 ஆரம்பிச்சிச்சு. பொருளாதார பயம், யுத்தத்தை குறித்த பயம், நோய்களை குறித்த பயம், இப்படி உலகத்தில் பயங்கரமான பயங்கள் மக்களை சூழ்ந்து கொண்டிருக்கு. எப்பொழுது என்ன நடக்கும் தெரியாத பயம், ஒரு இனமறியாத இனம் புரியாத பயம் ஜனங்களை மூடிக்கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் சொல்றாரு, அந்த விதமான பயத்தை குறித்து நீங்க பயப்படாதீங்க, அதை பத்தி நீங்க கலங்காதீங்க. பயப்படும் பயத்தின் மேல கலங்காமலும் பயப்படாமலும் இருந்து கர்த்தருக்கு பாருங்க, கர்த்தரை பரிசுத்தம் பண்ணி அவரையே அவர்தான் உங்களுக்கு பயமும் அவர் உங்களுக்கு அச்சமும். அப்படின்னா என்ன அர்த்தம்? தேவனுக்கு பயப்படும் பயம் இருக்கும் பொழுது நாம் இந்த உலகத்தில் வேற எதுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நாட்களிலே காலங்கள் சூழ்நிலைகள்லாம் மாறிக்கொண்டே வருகிறது. எல்லா சூழ்நிலைகளும் மாறுகிறது. ஜனங்கள் இனி எப்படி பிழைப்போம் என்கிற வழி இல்லாதபடி வேலை இல்லாத திண்டாட்டமும் பிரச்சனைகளும் பண கஷ்டங்களும் மன கஷ்டங்களும் அதிகமான நோய்களும் யுத்தத்தின் பிரச்சனைகளும் நாட்டுக்கு நாடு தகராறுகளும் எங்க பார்த்தாலும் யுத்தமும் பயங்கரமான யுத்த ஆயுதங்களை உபயோகப்படுத்தி அணு ஆயுதங்களை உபயோகப்படுத்தும் சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். அதனாலே ஜனங்களுக்கு இருக்கிற பயம் இன்றைக்கு மாற வேண்டும். அந்த பயத்தை நீங்க ஃபாலோ பண்ணாம தேவனுக்கு பயப்படுவது எப்படி, தேவனுக்கு பயந்து நடந்தா என்ன ஆசீர்வாதம் என்கிற நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். நாம் அநேக இடங்களை வாசிக்கிறோம். 128ஆம் சங்கீதத்துல கூட கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். தேவனுக்கு பயந்து நடந்தா அப்படியே ஆசீர்வாதம் உண்டாகும். இந்த நாட்களிலே கர்த்தர் உங்களோடு சொல்கிற ஒரு காரியம் என்ன அப்படின்னா, தேவனுக்கு பயந்து நடப்பது. கர்த்தருக்கு பயப்படும் மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். அவன் கையின் பிரயாசத்தை சாப்பிடுவான். அவனுக்கு பாருங்க, உலகமெல்லாம் பிரச்சனை வந்தது, உலகமெல்லாம் பஞ்சம் வரும். ஆனா கர்த்தருடைய பிள்ளைகளுக்கோ பாதுகாப்பு வரும். எகிப்து நாட்டுல உலகமெல்லாம் பஞ்சம், ஆனா தம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் பாதுகாத்தார். எபிரேயர் ஜனங்களை பாதுகாத்தார். அவர்கள் போய் அங்க தானியம் வாங்கும்படி கர்த்தர் கிரியை செய்தார். அதற்கு முதல்ல யோசேப்பை முன்னால் அனுப்பினார். இதெல்லாம் பார்க்கும்போது உலகத்தில் ஜனங்கள் ஒரு பக்கம் பயந்திருந்தாலும் அந்த பயம் நமக்கு இல்லாதபடி கர்த்தருக்கு பயப்படும் பயம் இருக்குமானால் நாம் எந்த பிரச்சனை வந்தாலும், யுத்தம் வந்தாலும், நமக்கு ஒரு விரோதமாய் ஒரு யுத்தம் வந்தாலும் நாம் பயப்பட மாட்டோம். ஏனென்றால் நமக்கு பாதுகாப்பு ஆண்டவர். அதனால இந்த 25ஆம் வருஷத்துல பெரிய பெரிய மாற்றங்கள் வரும்னு சொல்லி வசனங்களும் சொல்லுகிறது, கணிப்புகள் சொல்லுகிறது, பெரிய தீர்க்க தரிசனங்கள் சொல்லுகிறது. ஆனால் இன்றைக்கு நான் உங்களுக்கு ஆண்டவர் வசனத்தின் மூலம் சொல்வது என்னவென்றால், தேவனுக்கு பயப்படும். பாருங்க, அவரே உங்கள் பயமும் அவரே உங்கள் துக்கமுமாயிருப்பாராக. நீ கர்த்தருக்கு பயந்து நடக்கும் போது உண்மையாகவே இந்த கால வேளையிலே, இந்த புதிய நாளிலே புதிய வார்த்தை என்ன சொல்லப்படுறது, கர்த்தருக்கு பயப்படும் போது எல்லா பயம் நம்மளை விட்டு ஓடிடும். கர்த்தருக்கு பயப்படும் போது இவ்விதமாய் அவன் குடும்பம் ஆசீர்வாதமாய் இருக்கும், அவன் பிள்ளைகள் ஆசீர்வாதமாய் இருப்பார்கள், அவன் செய்கிற வேலைகள் ஆசீர்வாதமாய் இருக்கும். அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்க விரும்புகிறார் இந்த புதிய நாளிலே, புதிய வருஷத்திலே. அதை நீங்கள் பெற்றுக்கொள்ள கர்த்தர் உங்களை அழைக்கிறார். அதனாலதான் சொல்றாரு, நீங்க உலகத்துல பாருங்க, எதுக்கெடுத்தாலும் பயம், வெளியே போறதுக்கு பயம், எல்லாத்துக்கும் பயம். ஃபியூச்சர் எப்படி ஆகுமோ, என் பிள்ளைகள் நிலைமை என்ன ஆகுமோ, என்னோட தொழில் என்ன ஆகுமோ, என் பிசினஸ் என்ன ஆகுமோ, எல்லாம் பயந்து கொண்டிருக்கும் போது அந்த விதமான பயம் உங்களுக்கு இருக்க வேண்டாம். எவ்வளவு பஞ்சம் வரட்டும் பாருங்க, எலியாவின் நாட்களில் ஒரு பெரிய பஞ்சம் உண்டான பொழுது அந்த பஞ்சத்திலிருந்து எலியாவையும் அவரை சுற்றி இருக்கிற ஜனங்களையும் மீட்கும்படி கர்த்தர் இடத்தை வைத்திருந்தார். ஒரு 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 விதவையை வைத்திருந்தார். அந்த விதவை மூலமாக அந்த நாட்களில் ஒரு பெரிய ஒரு ஒரு பசியை ஆறும்படி அநேக நாட்கள் அநேக மாதங்கள் அவர்கள் அந்த ஒரு சின்ன வீட்டுல எல்லாரும் வந்து சாப்பிட்டு போற அளவுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருந்தார். அதனாலதான் கர்த்தருக்கு பயப்படுறவங்க இன்றைக்கு நீங்க ஆசீர்வாதமா இருப்பீர்கள். கர்த்தருக்கு மாத்திரம் பயப்படு, கண்டதுக்கெல்லாம் பயப்படாதீங்க. வேலை போயிடுச்சு, ஐயோ நான் என்ன பண்ணுவேன், நோய் வந்துச்சு என்ன பண்ணுவேன், இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சு என்ன பண்ணுவேன், யுத்தம் வரப்போது என்ன பண்ணுவேன், பயப்படாதீங்க. ஆனால் எல்லாம் வரும், ஆனா கூடவே கர்த்தருடைய பாதுகாப்பு உங்களுக்கு வரும். ஏன்னா நீங்க ஆண்டவருக்கு பயந்து நடக்கிறீர்கள். இந்த காலை வேளையிலே நாங்கள் ஆண்டவருக்கு பயந்து நடப்போம். அவர்தான், அவரே உங்களுக்கு பயம், அவரே உங்களுக்கு அச்சமுமா இருப்பார். வேற எந்த அச்சமும் நமக்கு வேண்டாம். கர்த்தரை குறித்த அச்சம், ஆண்டவரே நம்மை பார்க்கிறார், அவருக்கு பிரியமா நடக்கணும், அவர் வழியில் நடக்கணுங்கிற அந்த நிலைமை உங்களுக்கு வரும்போது தேவ பாதுகாப்பு உங்களுக்கு வரும். உன்னதமான மறைவில் இருக்கிற சர்வ நிழலில் தங்குவான். ஸ்தோத்திரம். உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலதுபுறத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. அவர்கள் வந்து பாருங்க, உன் கரங்களை ஏந்தி கொண்டு போவார்கள். சிங்கத்தின் மேல் விரியன் பாம்பு மேல் நடப்பாய், பால சிங்கத்தை வலசரப்பத்தை மிதித்து போடுவாய். எப்பொழுது தெரியுமா? கர்த்தருக்கு பயப்படும் போது. இந்த நாட்களை ஒப்பு கொடுக்கிறீங்களா? தேவனுக்கு பயந்து நடப்போம் என்று இந்த 1ஆம் தேதியிலே கர்த்தர் உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். உலகத்தில் மக்கள் பயப்படுவது போல் அல்ல, தேவனுக்கு பயந்து நடங்கள். உங்களையும் குடும்பத்தையும் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நான் உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த புதிய வருஷம், புதிய மாதம், புதிய நாள், காலை வேளையிலே ஆண்டவரே நீ கொடுத்த நல்ல வசனங்களுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உலகத்தின் மக்கள் எல்லாம் பயந்து கொண்டிருக்கிற சூழ்நிலைகள் வரப்போகுது. ஆனால் கர்த்தரை நம்புறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாதபடி ஆண்டவரே நீ எல்லாரையும் நீ ஆசீர்வதிக்க போறதுக்காக ஸ்தோத்திரம். உம்மை குறித்த பயமும் கலக்கமும் இருக்கட்டும். உலகத்தை குறித்த பயம் கலக்கம் உலக மக்களை போல இராதபடிக்கு எங்களை பாதுகாத்துக் கொள்ளும். வசனத்தை அனுப்பி ஆசீர்வதியும். உம்முடைய வசனத்துக்கு நன்றி செலுத்துகிறோம். கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் இந்த புதிய நாளிலே ஆசீர்வதிக்க ஒப்புக் கொடுக்கிறேன். தாழ்த்தும் கரங்களை ஒப்பு தொடர்ந்து எங்கள் மத்தியிலே தொடர்ந்து எங்கள் இடைபடும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். ஆசீர்வதி இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் இந்த நாட்களிலே ஒரு புதிய ஆசீர்வாதத்தை கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் கர்த்தருக்கு மாத்திரம் பயப்படுங்க, உலகத்துக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமா சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.